திருத்தணி நகராட்சியில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு பால்குட அபிஷேகம். திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் மேட்டு தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு 108 பால்குடம் நிகழ்வு பெரிய தெரு விநாயகர் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க பால்குடம் ஊர்வலம் பக்தர்களால் எடுத்து வரப்பட்டு மூலவர் ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு பக்தர்கள் எடுத்து வந்த பால்குடம் சாமிக்கு பக்தர்கள் முன்னிலையில் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் திருக்கோவில் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய குழு நிர்வாக குழு தலைவர் ராசம் சோ முனுசாமி, நிர்வாக செயலாளர்கள் MRF Vijayakumar, Sundar மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
கிட்ட போய் அப்படி திரும்பி வரணும். போ, போ, போங்க. வாங்க, வாங்க, வாங்க.
அக்கா, ஓரம் வந்துருங்கக்கா.
வாங்க, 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 வாங்க. வாங்க. பார்த்தாச்சுடா, வா. இன்னும் எவ்வளோ நேரம் பார்த்தாலும் அவ்வளோதான். ஏன்னா, இன்னும் வாங்க, போங்க.